வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம். உங்க பகுத்தறிவு, அதாவது உங்க லாஜிக், அது உண்மையிலே உங்களுக்கு உதவுதா, இல்ல அதுவே உங்களுக்கு தெரியாம உங்களை சுத்தி ஒரு கூண்டை கட்டி வச்சிருக்கா? நாம எல்லோருமே நம்மள ரொம்ப அறிவாளி, ரொம்ப ரேஷனலா நினைச்சுக்க விரும்புறோம் இல்லையா? ஆனா அந்த தர்க்கமே ஒரு கட்டத்துல நம்மளோட வளர்ச்சிக்கு ஒரு தடையா மாறிடுச்சுன்னா, இந்த கேள்விகளோட தான் நாம இன்னைக்கு மிர்தாத்தின் புத்தகம் அத்தியாயம் பத்தொன்பதே அலச போறோம். இதுல குரு மிர்தாத்துக்கும் அவரோட சீடர்களுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தீவிரமான உரையாடலை நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
கண்டிப்பா. இந்த உரையாடலோட தொடக்கமே ரொம்ப சுவாரஸ்யமானது. இது வந்துட்டு பென்னூன் என்ற சீடரோட குழப்பத்திலிருந்து ஆரம்பிக்குது. அவர் ஒரு முன்னாள் நீதிபதி. யோசிச்சு பாருங்க, ஒரு நீதிபதிக்கு தர்க்கமும் ஆதாரமும் எவ்வளவு முக்கியம்னு. அவரோட வாழ்க்கையே அதை நம்பித்தான் இருந்திருக்கும். ஆனா மிர்தாத்தோட போதனைகள் அது அவர் கட்டி வச்சிருந்த அந்த தர்க்க கோட்டையே ஆட்டி பார்க்குது.
ம் அந்த பதற்றம் பெண்ணூனோட முதல் கேள்வியிலே தெரியுது.
அத்தியாயமும் விரியுது.
அவர் என்ன சொல்றாருன்னா, குருவே, உங்க லாஜிக்கை கேட்டா எனக்கு ஒண்ணுமே புரியாம லாஜிக்கே இல்லாத ஒரு இடத்துக்கு போற மாதிரி இருக்குன்னு சொல்றார்.
ஒரு முன்னாள் நீதிபதி இப்படி சொல்லும்போது அதோட தாக்கத்தை நம்மால உணர முடியுது.
இதுக்கு மிர்தாத் கொடுக்கிற பதில் அது ஒரு கவிதை மாதிரி இருக்கு. அவர் தர்க்கத்தை எப்படி விவரிக்கிறார்னா, அறிவுங்கிற பெரிய யானையை பிடிக்க நீங்க பின்னிய ஒரு சிலந்தி வலை மாதிரின்னு சொல்றாரு.
ஆமா, என்ன ஒரு உருவகம்!
ஒரு சின்ன சிலந்தி வலையால எப்படி ஒரு பெரிய யானையை பிடிக்க முடியும்? இது மேலோட்டமா பார்த்தா தர்க்கத்தை கேலி பண்ற மாதிரி இருக்கு.
ஆனா அது கேலி இல்ல, அதுதான் தர்க்கத்தோட இயல்ப விளக்குற ஆழமான பார்வை. மிர்தாத் அதை இன்னும் விரிவுபடுத்துறாரு. அந்த சிலந்தி வலை, அதாவது தர்க்கம், அதுக்குன்னு ஒரு முதிர்ச்சி வரும்போது அதுவே அதோட பலவீனத்தை உணர்ந்து அது பின்னின வலையாலே தனக்குத்தானே சுருக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கும்னு சொல்றாரு.
ம் ஒரு நிமிஷம். தற்கொலைங்கிறது ரொம்ப வலுவான வார்த்தை. தர்க்கம் மொத்தமா அழிஞ்சு போகுதுன்னு அர்த்தமா, இல்ல அதோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா?
மிக சரியான கேள்வி. இங்க தற்கொலைங்கிறது அழிவு கிடையாது, அது ஒரு உருமாற்றம்.
உருமாற்றமா?
ஆமா, ஒரு பட்டாம்பூச்சி புழுவா இருந்த நிலைய கொன்னுட்டு தான் பட்டாம்பூச்சியா மாறுது. அது மாதிரி தர்க்கம் அதோட எல்லைய தொட்டுதும் அது நம்பிக்கையா உருமாற்றம் அடையுது.
ஓ, அப்போ தர்க்கம் ஒரு கருவி, ஒரு ஏணி மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது நம்மள ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் கூட்டிட்டு போகும். ஆனா அதுக்கப்புறம் ஏணிய விட்டுட்டு நாம தான் அடுத்த கட்டத்துக்கு தாவணும்.
சரி, இது புரியுது. ஆனா தர்க்கத்தை விட்டா நம்ம கிட்ட மிச்சம் இருக்கிறது நான் என்கிற உணர்வு தானே? அந்த நான் என்பதை இழக்கச் சொன்னா அது ஒரு பெரிய பயத்தை உண்டாக்காதா? பெண் ஒன்னு இந்த கேள்வியை தான் அடுத்ததாக கேட்கிறார்.
ஆமாம், அவரோட அடுத்த பயமே சுய அடையாளம் பத்தினதுதான். காலச்சக்கரத்தோட மையத்தை நோக்கி போகும்போது நம்மளோட தனிப்பட்ட அடையாளத்தை இழக்கணுமே, எந்த மனுஷனாவது தன்னைத்தானே இல்லன்னு சொல்வானான்னு கேக்குறாரு.
இது இது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு அடிப்படை பயம் இல்லையா?
நான் போயிட்டா அப்புறம் என்னதான் மிஞ்சும்?
இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் இந்த அத்தியாயத்தோட உச்சம்னே சொல்லலாம். மறுபடியும் ஒரு முரண்பாடான வாக்கியம்.
என்னது?
சுயத்தை மறுப்பதுதான் சுயத்தை நிலைநிறுத்துவது.
சுயத்தை மறுக்கிறது மூலமா சுயத்தை நிலைநிறுத்துறதா? இது எப்படி சாத்தியம்?
அதுக்கு அவர் கொடுக்கிற விளக்கம் ரொம்ப அழகா இருக்கு. அவர் ஒரு நீரோடை உதாரணத்தை சொல்றாரு.
ஓ, அந்த ஓட போய் கடல்ல கலக்கிறது.
ஆமா, ஒரு சின்ன நீரோட மலையிலிருந்து ஓடி வந்து கடைசியா கடல்ல கலக்குது. அந்த நிமிஷத்துல அந்த நீரோட தன்னை இழந்துடுச்சா?
இல்ல, அது கடலாவே மாறிடுது.
அதேதான். அதோட சின்ன நான்கிற அடையாளம் அழிஞ்சு அது ஒரு பிரம்மாண்டமான கடல்ங்கிற அடையாளத்தை பெறுது.
அப்போது தன்னை இழக்கல, தன்னை விரிவுபடுத்திக்குது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் விஷயம்.
இது கேட்க நல்லா இருக்கு. நடைமுறையில சொல்லப்போனா ஒரு டீம் ப்ராஜெக்ட்ல நம்ம ஈகோவை விட்டுட்டு மொத்த டீமோட வெற்றிக்கு உழைக்கும் போது நாம அந்த வெற்றியில ஒரு பெரிய பங்கா மாறுறோம். அது மாதிரி ஒரு விஷயமா இது?
அருமையான உதாரணம். அதுவும் சரிதான். மிர்தாத் என்ன சொல்றாருன்னா, கடவுள தன்னை இழக்கிற மனிதன் தன் நிழலை இழந்து விடுகிறான்.
நிழலையா?
சின்ன அடையாளம். அந்த நிழல் எப்ப போகும்? சூரியன் சரியா நம்ம தலைக்கு மேல உச்சியில இருக்கும்போது. அந்த மாதிரி பேருண்மையில ஒன்றும்போது நம்ம சின்ன அடையாளம் மறைஞ்சு நாம அந்த உண்மையோட சாரமாகவே மாறிடுறோம்.
அதனாலதான் வாழ்வதற்காக சாகிறவர்களே மகிழ்ச்சியானவர்கள்னு சொல்றாரு போல.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. சின்ன சுயத்துக்காக வாழ்றதை விட பெரிய உண்மைக்காக அந்த சுயத்தை அர்ப்பணிப்பதே உண்மையான வாழ்வு.
அப்போ இது அழிவில்ல, இது ஒரு எக்ஸ்பான்ஷன். சரி, இந்த உரையாடலை கேட்டுட்டு இருந்த மிக்காஸ்டர்னு ஒரு இன்னொரு சீடர், அவர் அடுத்த கட்டத்துக்கு போறார். அவர் கேட்கிறாரு, காலத்தின் படைப்பான மனிதன் எப்படி காலத்தின் பிடியிலிருந்து விடுபட முடியும்?
ஆமா, காலத்துக்குள்ள பிறந்த நாம எப்படி காலத்தை கடக்க முடியும்? இதுவும் ஒரு தர்க்கமான கேள்விதான். இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் ஏக்கம் என்ற ஒரு வார்த்தையை மையமா வச்சிருக்கு.
ஏக்கம், ஏர்னிங்.
உங்களை காலத்தின் பிடியிலிருந்து விடுவித்துவிடும். இதுவும் ஒரு புதிரா இருக்கு இல்லையா?
ஆமா, கொஞ்சம் விளக்குங்களேன். அந்த ஏக்கம்ங்கிற வார்த்தை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது சும்மா ஆசைப்படுறது மாதிரி இல்ல. இது ஒரு விதமான ஆழமான தாகம்.
ம்
இப்போ இருக்கிற நிலைமை போதாது, இந்த சுகம், துக்கம், பிறப்பு, இறப்புங்கிற சுழற்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்று இருக்கிறது என்கிற ஒரு உள்ளார்ந்த தேடல்.
ம்
அதுதான் நீங்க குறிப்பிடுறாங்க. சரியா சொன்னீங்க. அது வெறும் ஆசை இல்ல, அது ஆன்மாவின் தாகம். மிர்தாத் சொல்றார், மனிதனுக்குள் இருக்கும் அந்த ஏக்கம் கால மாற்றத்தை விட பெரியது, வலிமையானதுன்னு.
அப்போ காலத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு சின்ன சின்ன சந்தோஷங்களை தேடி அதுதான் சுதந்திரம் நினைக்கிறவங்கள அவர் என்ன சொல்றாரு?
அவங்கள பார்த்து பரிதாபப்படுவதாக சொல்றார்.
பரிதாபமா?
ஆமா, ஏன்னா அவங்க காலத்தோட சேர்ந்து சுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த சக்கரத்துக்குள்ளேயே சமாதானத்தை தேடுறாங்க. அது ஒருபோதும் கிடைக்காது.
சுதந்திரத்துக்காக ஏக்கம் கொள்ளாதவரை தனது வார்த்தைகள் அவர்களுக்கு விளங்காதுன்னு சொல்றார்.
அதாவது பார்வையற்றவர் முன் விளக்கேற்றி வைப்பது போன்றதுன்னு சொல்றார்.
அதேதான், அந்த ஏக்கம் என்ற நெருப்பு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த வார்த்தைகள் வழிகாட்டும்.
அப்படியென்றால் சுதந்திரம் என்பது காலத்துக்குள் நாம் செய்யும் செயல்களால் வருவதில்லை.
இல்ல,
மாறாக காலத்தை கடக்க வேண்டும் என்ற தீவிரமான ஏக்கத்திலிருந்துதான் பிறக்கிறது.
ஆமா, அது ஒரு மிக முக்கியமான பார்வை.
இந்த போதனைகளின் ஆழம் அங்கிருந்த சீடர்களை கடுமையாக தாக்குது. இது வெறும் அறிவுபூர்வமான விவாதம் இல்ல.
இல்லவே இல்ல, அது அவங்க உயிர்ல இறங்குது.
குறிப்பா ஹிம்பல் என்ற சீடர் அழவே ஆரம்பிச்சிடுறார்.
ஆமா, அவர் அழுது கொண்டே, குருவே, நேத்து வரைக்கும் நான் குருடனாவும் செவிடனாவும் இருந்திருக்கேன், அதுக்காக என்ன மன்னிச்சிடுங்கன்னு கதறாரு. இது ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு தருணம்.
இந்த மாதிரி நேரத்துல நாம என்ன பண்ணுவோம்? அவர் ஆறுதல் படுத்துவோம், சமாதானப்படுத்துவோம். ஆனா மிர்தாத் செய்யறது வேற. அவர் என்ன பண்றார்?
அவரை அமைதிப்படுத்துகிறார். ஆனா வித்தியாசமான ஒரு கோணத்துல உணர்ச்சிகளோட நிலையற்ற தன்மைய பத்தி பேச ஆரம்பிக்கிறார். ஹிம்பிள், கண்ணீரை நிறுத்து. இன்னைக்கு காலம் உன்னை கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைக்கும், ஆனா நாளைக்கு அதோட நகத்தால கீறி உன்னை அழவு வைக்கும்னு சொல்றார்.
இது இது இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கை முறைக்கு ரொம்ப பொருந்துற மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷத்துல சமூக வலைதளத்துல வர்ற ஒரு லைக்குக்காக சந்தோஷப்படுறோம், அடுத்த நிமிஷம் வர்ற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுக்காக பாதாளத்துல விழுந்துடுறோம்.
அதுதான் மிர்தாத் சொல்றது, இந்த ரெண்டு உச்சக்கட்ட உணர்ச்சிகளையும் சிக்கிக்காதேந்தானே.
ஆமா, அவர் தொடர்ந்து சொல்றார், இளமையில சிரிக்கிறவங்க முதுமையில அழுவாங்க. இது காலத்தோட விளையாட்டு, இதுல சிக்குவதில் அர்த்தமில்லை.
அவரோட அறிவுரை இதுதான், நீங்க எப்போதும் சாந்தமா இருக்கணும்.
மாற்றத்தோட பல வண்ண கண்ணாடி வழியா பார்க்கும்போது அந்த வண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற மாற்றம் இல்லாத ஒன்றை மட்டும் தேடுங்கள்.
ஆமா, காலத்துல அழுவதற்கோ சிரிப்பதற்கோ நிரந்தரமான தகுதி எதுக்குமே இல்லைன்னு திட்டவட்டமா சொல்றாரு.
ஏன்னா இன்னைக்கு கண்ணீரா ஆவியாகிறது நாளைக்கு சிரிப்பா மேகத்திலிருந்து மழையா பெய்யலாம்.
இன்னைக்கு இருடி போன சிரிப்பு நாளைக்கு கண்ணீரா உருகி ஓடலாம்.
அப்போ இந்த ரெண்டு நிலையிலையும் சிக்கிக்காம அமைதியா ஒரு சாட்சியாக மட்டும் இருக்கணும்.
அதுதான் உண்மையான அமைதி.
ஆக இந்த ஆழமான உரையாடல் மூலமா நாம ஒரு பெரிய பயணத்தையே போயிட்டு வந்திருக்கோம். தர்க்கம் ஒரு தொடக்க புள்ளி தான். அதோட உச்சகட்ட பயன்பாடே நம்ம அதுக்கு எகாப்பத்தை இருக்கிற நம்பிக்கைக்கு கூட்டிட்டு போறது தான்.
உம்
சுயத்தை இழப்பது குறித்த பயம் தேவையில்லை. ஏன்னா அது நம்மள ஒரு சின்ன அடையாளத்திலிருந்து விடுவிச்சு ஒரு பெரிய முழுமையோட இணைக்குது.
ஒரு நீரோடை கடலாகிற மாதிரி.
கடைசியா காலத்தோட இன்பத் துன்பங்கள்ல, அதோட சிரிப்போ அழுகைகள்ல சிக்கிக்கொள்ளாம எல்லாத்தையும் ஒரு சாட்சியை போல அமைதியா கவனிக்கிறது தான் உண்மையான சுதந்திரம்.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. மிர்தாத் இந்த அத்தியாயத்தை மிக கூர்மையான, மறக்க முடியாத ஒரு வரியோட முடிக்கிறார்.
அது என்ன?
அவர் சொல்றார், தர்க்கம் முடவரின் ஊன்றுகோல்.
தர்க்கம் உடவரின் ஊன்றுகோல். ஆழமான வரி.
இப்போது உங்களுக்கான ஒரு சிந்தனை. உங்கள் சொந்த வாழ்வில் உங்களுக்கு பறக்க இறக்குகள் தேவைப்படும் ஒரு சூழ்நிலையில் எங்கே நீங்கள் தர்க்கத்தை ஒரு ஊன்றுகோலாக பிடித்துக்கொண்டு உங்களை நீங்களே தடுத்து நிறுத்துகிறீர்கள்?
ஒரு புது வேலையை தொடங்க, ஒரு புதிய உறவுக்குள் நுழைய, அல்லது உங்களின் பழைய பழக்கத்தை மாற்ற.
எங்கே உங்கள் தர்க்கம் இது முடியாது, இது ஆபத்து, இது சரிவராது என்று சொல்லி உங்கள் சிறகுகளை விரிக்க விடாமல் தடுக்கிறது? இந்த மௌனத்தில் இந்த கேள்வி உங்களுடன் பயணிக்கட்டும்.